திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு பாடல் பத்து. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல் வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இத்தன் மைத்து என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாத மனம் வாக்கு முதலியவற்றை இழந்து அசைவின்றி பேசாமல் சும்மா இருக்கும் அனுபூதியான எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனை செலுத்தி அருளியவர் போர் புரியும் வேலினை உடையவரே. கொல்லி பண்ணை ஒத்த இனிய மொழிகளையும் கோவை பழத்தை ஒத்த சிவந்த இதழையும் உடையவருமான வள்ளி நாயகியாரை மருவுகின்ற பெருமை பொருந்திய மலை போன்ற புயங்களை உடைய திருமுருகப் பெருமானே. அருமையான பாடல், அது அருமையான விளக்கம். இத்தன் மைத்து என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாத மனம் வாக்கு முதலியவற்றை இழந்து அசைவின்றி பேசாமல் சும்மா இருக்கும் அனுபூதியான எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனை செலுத்தி அருளியவரே. அப்படி ஒரு எனக்கு உபதேசம் பண்ணீங்களே, இந்த அருமையான வள்ளியின் நாயகரே அப்படின்னு சொல்லி அருமையாக புகழ்கிறாரு. சும்மா இருன்னு சொன்ன உடனே பன்னிரெண்டு ஆண்டுகள் சும்மா இருந்தவர். அதுக்கப்புறம் முருகப்பெருமானே வந்து அருணகிரி திருப்புகழ் பாடுன்னு சொன்ன உடனே எப்படி பாடுறதுன்னு கேட்டவுடனே முத்து முத்தாக பாடுன்னு அவருடைய வேல் கொண்டு அவர் நாக்கில் எழுதின உடனே அவர் முத்து முத்தாக பாடினார். அந்த மாதிரி நம்மளை உங்களை தினந்தோறும் இதை தான் நான் கூட சொல்கிறேன். அவர் பன்னெண்டு ஆண்டுகள் இருந்தார். நாம் சும்மா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அது மாதிரி மௌன விரதம் இருந்து பாருங்கள். நற்பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. எப்பயுமே பேசி கத்தி கதறி அழறதை விட நான் பேச மாட்டேன் முருகா, உன்னையே நினச்சிக்கிட்டு இருப்பேன், நீ எனக்கு வந்து துணை செய்யணும் அப்படின்னு சொல்லி அழுது அடம் பிடிக்கிற குழந்த மாதிரி கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்து பாருங்கள். நற்பலனை எல்லாம் கொடுப்பாரு. இப்போ வாங்க நம்ம பாடலை பார்ப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சம்பளம்
திருச்சிற்றம்பலம். சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா இகழ்வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கோவை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா இகழ்வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கோவை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. இந்த கந்தர் அலங்காரத்தை பாடுங்க. நம்மளுக்கு முருகப்பெருமான் அருள் பாலிப்பார். அருணகிரிநாதர் அருமையாக சொல்லியிருக்காரு. என்ன சும்மா இருன்னு சொல்லி அனுபூதியை தந்தீங்களே, அது மாதிரி பிற்காலத்தில் வர்றவங்க கந்தர் அலங்காரத்தை பாடுறவங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும்னு இந்த கந்தர் அலங்காரத்தை கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு மலர்களாக தொடுத்து அலங்காரம் பண்ணால் வாடி போயிடணும். ஒவ்வொரு பாடலாக பாடி அலங்காரம் கந்தருக்கு அலங்காரம் பண்ணியிருக்காரு. அவர் அருணகிரிநாதரை வணங்கி எல்லா தெய்வங்களையும் வணங்கி முருகப்பெருமானை கூப்பிட்டா ஓடோடி வருவார். ஏன்னா அவர் சொல்லியிருக்க முரு திருப்புகழில் அப்படி தான் சொல்கிறார்.
திருமாலை
அதில் சேடனாராட அபிராமி காளியாட மாமா ஆட மாமியாட அப்பா ஆட முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆட மயிலும் ஆடி நீயும் ஆடி வரணும் அப்படின்னுட்டு கூப்பிட்றார்.
யாராட பூதகணங்களாம்
ஆகையினால எப்பயுமே அவங்க சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களாம் அம்மா வள்ளி தேவையா வள்ளி தேவயானையின் கணவனே, வள்ளி மணவாளா, குரத்தி மணவாளா, தேவானையின் கணவனே அப்படின்னு நம்ம உமை பாலா சிவசங்கரா திருமாலின் மருமகனே அப்படின்னு சொல்லி வேண்டும் போது இதையெல்லாம் சொல்லி கூப்பிடுங்க.
திருமால் மருமகனே. ஆறுமுக தம்பியே
அவருக்கு எல்லாரையும் சொல்லி சொல்லும்போது அவர் ஆனந்த கூத்தாடி வருவார்.
சொல்லும்போது ஆனந்த
மயில் மாடி மயில் மேலே வேலோட முருகர் வந்து நம்மளுக்கு துணை செய்வார். நம்மளுக்கு நிச்சயம் நல்ல வெற்றிகளை தருவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் அருள்வாய் குகனே.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதுன்னு சொல்கிற என்னை போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் தினந்தோறும் பார்க்குறவங்க நல்ல ஆதரவு கொடுத்து நம்மளை மேன்மேலும் சிறக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் வெற்றிவேல் முருகன் அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய.